Hi hi miss the hi how are you student? இவங்க வந்து அம்மா எங்கே பாப்பா பாட்டு பாட்டு அப்புறம் ஏபிசிடி பாட போகிறான், ஏபிசிடி சொல்ல போகிறாங்க. நீங்கள் கரெக்டான்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஆ பாடுங்க, ஏ சொல்லுங்கள்.
A B A B C D E F G H I J K L M N O P Q R S U V W X Y and Z.
ஆ
சொல்லுங்க.
அம்மா எங்கே பாபா பாட்டு பாடுங்க.
One two three four.
அம்மா எங்கே பாபா பாட்டு. சரி
One two three four five six seven eight nine ten eleven thirteen sixteen nineteen.
சரி, அம்மா எங்கே பாபா பாட்டு பாடுங்க.
அம்மாங்கே வாவா ஆசை முத்தம் தாக்க இல்லை சொடை போத்தி ஈயை ஜூட ஓத்தே உன்னை போல நல்ல உலகைடாட உள்ள என்னோட தொல்லை ஏதுமில்லை இல்லை.
ஐயம் என்று சொல்வேன் யார் சொல்வா?
ஐயம்
பின்னாடி போங்க.
ஐயம் சொல்வேன் ஒத்துமையை வல்லமான்.
அவை சொன்ன மொழியா?
நாய்மா சாமி உள்ளை அவ இருக்கு சளியா.
அவை சொன்ன மொழியா? அவை சொன்ன மொழியா?
அவை சொன்ன மொழியா
அதுவே எனக்கு வழியா?
வலியா.